ஆக கவிஞர் தன் கைவண்ணத்தை உரையில் உரைநடையில் காட்டியிருக்கிறார். அதனால்தான் எழுதப்பட்ட உரையும் ஒவ்வொரு கவிதையாக இருக்கு. திருக்குறளில் வெளிப்படாத மறைபொருள் இன்னும் நிறைய இருக்குன்னு ஏராளமான அறிஞர்கள் தங்களோட அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி உரை எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஈராயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகளுக்கான தேவை இன்னைக்கும் இருக்கு. காலங்கள் கடந்து வாழும் வள்ளுவர் மறையை இந்திய நாட்டோட தேசிய நூலாக அறிவிக்கிற முயற்சிகளை நாம் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தி ஆகணும். இதுக்காக திருக்குறளோட சிறப்பை முழுமையாக சொல்லும் வகையிலான மாபெரும் அமைப்பை தலைநகர் டெல்லியில நாம் உருவாக்கி ஆகணும். வள்ளுவர் மறையின் பொருளை இந்திய சமூகத்தில் விதைக்கிற பணியில நம்ம ஈடுபடுத்திக்கணும். வள்ளுவர் புலவர் மட்டுமல்ல, புரட்சியாளர். வள்ளுவர் கவிஞர் மட்டுமல்ல, கலகக்காரர். அவர் வழங்கியிருக்கும் கொடையான வள்ளுவத்தை பரப்ப வேண்டியது நம்முடைய கடமை மட்டுமல்ல, காலத்தின் தேவை. வள்ளுவத்தை பரப்புவதோடு மனிதருக்கு எதிரான கருத்தியல் வண்ணங்களை அவர் மேல பூச முயற்சிக்கு அடாவடித்தனத்தை ஒட்டுமொத்தமாக தமிழ் சமுதாயம் எதிர்க்கணும். சொந்தம் கொண்டாடுறதுக்கு ஆரியத்துல ஆள் இல்லாத காரணத்தினால நம்மோட வள்ளுவரை காவி அடிச்சு திருட பார்க்கறாங்க. திருட என்பதை விட ஏமாத்த பார்க்கறாங்கிறது தான் உண்மை. அதான் பொருத்தமா இருக்கும். thiruvalluvar என்பவர் உலகம் பழிப்பதை ஒழித்து விட்டால் மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் என்று சொன்ன பகுத்தறிவு கவி. தெய்வத்தால் முடியாததையும் முயற்சி செயல்படுத்தி காட்டக்கூடிய என்ற சுயமரியாதை கவியாக விளங்கினார். அனைவருக்கும் சமம் என்ற சமூக நீதி கவி. உலக மக்களுக்கு ஒளி வழங்குகிற சூரியனா இருக்கிற திருக்குறளை படித்த திருவள்ளுவரை அபகரிக்க நினைச்சா அவருடைய கருத்துக்களின் வெப்பமே அவங்களை பொசுக்கிடும். திருக்குறளை படித்தால் மட்டும் போதாது, பரப்பினால் மட்டும் போதாது, அதன்படி நடக்கணும் என்ற உணர்வை ஊட்ட இளைய தலைமுறையிடம் திருக்குறளோட பெருமைகளை சேர்ப்பதோடு அவர்கள் திருக்குறளை உள்வாங்கின மனிதர்களாக வளர்த்தெடுக்க இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. தீரா காதல் திருக்குறள் நிகழ்ச்சிகள், குறளவையும் போட்டிகள், குறள் இனிது நாட்டிய நாடகங்கள், மாணவர் திருக்குறள் மாநாடு, டிசம்பர் மாசத்துல குறள் வாரம், திருக்குறள் முற்றோதல் உள்ளிட்ட ஏராளமான முன்னெடுப்புகள் நம்ம திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருது. ஏன்னா குறள் நீதி இருக்கிற இடத்துல மனுநீதியை தடுக்க முடியாது. அதுக்கு கவி பேரரசு vairamuthuடைய உரையும் அடித்தளமாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்ம இளைஞர்களுக்கு இருக்கிற தமிழ் பற்றை அறிவார்ந்த கருத்துக்கள், இலக்கியங்கள் வழியாக மேம்படுத்தி மானுட உணர்வை உணர்வுமிக்க மனிதர்களாக உருவாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. மொழி வாழ்ந்தால் இனம் வாழும், மொழி வீழ்ந்தால் இனம் வீழும். இதுதான் உலக வரலாறு நமக்கு தந்திருக்கக்கூடிய பாடமாகும். இன்றைக்கு நாமும் அதிக வீரியத்தோடு அரசியல் பண்பாட்டு படையெடுப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். எத்தகைய படையெடுப்புகளையும் வெல்லும் திறன் தமிழுக்கு உண்டு. தமிழர்களுடைய நம்முடைய தடந்தோள்கள் வலுப்பெற, திறன் பெற வள்ளுவர் மறை, vairamuthu உரை போன்ற நூல்களும் வாழும் கேடயமாக அமையும்.